ஒரு 8 வயது சிறுவனுக்கு நாய்க்குட்டி வளர்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளா அவனுடைய ஒரு ஆசை, ஒரு கனவுங்க. அவன் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பெட் ஷாப்புக்கு போறான். அந்த கடைக்காரர்கிட்ட குறைந்த விலையில இங்க நாய்க்குட்டி கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறான். அந்த கடைக்காரர் 1000 ரூபாயில இருந்து இங்க நாய்க்குட்டிகள் இருக்குப்பா அப்படிங்கிறாரு. அவன் சந்தோஷமா வீட்டுக்கு வரான். அவன் வீட்டு உண்டியலை எடுத்து அன்னையில இருந்து என்ன பண்றான் அப்படின்னா, அவனுக்கு கிடைக்கிற பணத்தெல்லாம் அதுக்குள்ள போட்டு அவன் சேர்த்து வைக்கிறாங்க. சில மாதங்கள் கழித்து அவன் எண்ணி பார்க்கும்போது அந்த 1000 ரூபாய் பணம் சேர்ந்துருச்சு. உடனே அந்த பணத்தை எடுத்துட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போறான். என்கிட்ட 1000 ரூபாய் பணம் இருக்கு, இந்த பணத்திற்கு நீங்க நாய்க்குட்டிகள் கொஞ்சம் எடுத்து காட்டுங்க அப்படின்றான். அந்த கடைக்காரரும் அந்த ரூபாய்க்கு என்னென்ன நாய்க்குட்டிகள் இருக்குன்னு எடுத்து காட்டுறாரு. அந்த நேரத்துல அந்த ரூம் ஓரத்துல ஒரு நாய்க்குட்டி மட்டும் தனிமையில இருந்ததுங்க. கடைக்காரர் பார்த்து கேட்கிறான், இந்த நாய்க்குட்டி என்ன விலை, இது நீங்க கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கிறான். அந்த கடைக்காரர் சிறுவன் கிட்ட சொல்றாரு, உன்னால இந்த நாய்க்குட்டியை வளர்க்க முடியாது, ஏன்னா இந்த நாய்க்குட்டிக்கு பிறவில இருந்தே ஒரு கால் கிடையாது, நானே இந்த நாய்க்குட்டி என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கடைக்காரர் சிறுவன் கிட்ட சொல்றாரு. உடனே சிறுவன் கடைக்காரர் கிட்ட கேட்கிறான், உங்க கடையில விலை உயர்ந்த நாய்க்குட்டி என்ன விலை அப்படின்னு. கடைக்காரர் 4000 ரூபாய் அப்படிங்கிறாரு. அண்ணே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவன் அவன் வீட்டுக்கு போறான். அந்த சிறுவன் அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா எனக்கு பிடிச்சமான நாய்க்குட்டி வாங்குறதுக்கு எனக்கு மேலும் ஒரு 3000 ரூபாய் பணம் தேவைப்படுது, வரக்கூடிய தீபாவளி பொங்கல் இதுக்கெல்லாம் எனக்கு புது ட்ரெஸ் வேணாம், எனக்கு விளையாட்டு பொருட்கள் எதுவும் வாங்கி தராதீங்க, எனக்கு பிடிச்சமான நாய்க்குட்டியை நான் வாங்கணும்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆத்மார்த்தமா கேட்கிறான். அவருடைய மகன் இது வரைக்கும் அவர்கிட்ட இப்படி எதுவும் ஆசையை கேட்டதில்லை. உடனே அவர் என்ன பண்றாருன்னா 3000 ரூபாய் பணத்தை அவன்கிட்ட கொடுக்குறாரு. அந்த சிறுவன் அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட போய் 4000 ரூபாய் கொடுக்குறான். கடைக்காரர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கக்கூடிய காஸ்ட்லியான நாய்க்குட்டிகள்லாம் எடுத்து காட்டுறாரு, அதாவது விலை உயர்ந்த நாய்க்குட்டிகளை காட்டுறாரு. அந்த சிறுவன் என்ன சொல்றான்னா, எனக்கு இந்த நாய்க்குட்டிகள்லாம் வேணாம், அந்த ஒரு கால் இல்லாம ஓரத்துல ஒரு நாய்க்குட்டி இருக்குல்ல, அந்த நாய்க்குட்டி எனக்கு கொடுங்க, அதுதான் வேணும், அதற்கு தான் இந்த 4000 ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறான். அதற்கு அந்த கடைக்காரர் சொல்றாரு, இப்ப நான் இது சும்மா கூட கொடுப்பேனே, இதுக்கு எதுக்கு 4000 ரூபாய் நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லி அவர் ஆச்சரியத்தோட அந்த சிறுவன்ட்ட சொல்றாரு. அந்த சிறுவன் கடைக்காரரை வற்புறுத்தி 4000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த ஒரு கால் இல்லாத நாய்க்குட்டியை அவன் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்ப கடைக்காரர் சிறுவன் கிட்ட கேட்கிறாரு, தம்பி எனக்கு ஒரு சந்தேகம், என்ன காரணத்துக்காக இந்த நாய்க்குட்டிக்கு இவ்வளவு பணம் கொடுத்துட்டு நீ இதை எடுத்துட்டு போற, அதை மட்டும் எனக்கு சொல்லு அப்படிங்கிறாரு. உடனே அந்த சிறுவன் கண் கலங்கிட்டு அவனுடைய வலது காலை தூக்கி காட்டுறாங்க. அந்த சிறுவனுக்கு ஒரு கால் கிடையாதுங்க, செயற்கை கால் பொருத்தப்பட்டிருக்கு. இதை பார்த்தவுடன் அந்த கடைக்காரர் கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சுங்க. சிறுவன் கடைக்காரர்கிட்ட சொல்றான், என்ன விட இந்த நாய்க்குட்டிய சிறப்பா யாருனாலையும் வளர்க்க முடியாது, ஏன்னா அந்த நாயுடைய கஷ்டத்தையும் வேதனையும் என்னால மட்டும்தான் முழுமையா உணர முடியும், ஏன்னா என்னுடைய வாழ்க்கையிலும் அதே கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையிலையும் அன்பையும் கருணையும் மையப்படுத்தி தாங்க நம்ம வாழணும். ஆனா நம்ம ஏதோ 1000 வருஷத்துக்கு மேல வாழ போறோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோங்க. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில மரணத்தை நோக்கி தாங்க பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கியூல நம்ம எல்லாருமே நின்றுட்டு இருக்கோம், நீண்ட வரிசையில நிக்கிறோம். நமக்கு முன்னாடி எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க. நமக்கான நேரம் எப்ப வரும் நமக்கு தெரியாது. எப்பனாலும் இந்த பூமியை விட்டு நமக்கு போலாம். அதே மாதிரி வரிசையில பின்னாடி போய் நம்மளால நிக்க முடியாதுங்க. நம்ம